Radhakrishnan பேர் வச்சு அவ்வளோதான்ப்பா. ஆனால் அந்த அவனாசியப்பனும் அந்த சுந்தரமூர்த்தி சாமி இந்த அவன் இந்த அளவுக்கு உயிரோடு கொண்டாந்து இந்த அளவுக்கு வச்சிருக்கு.
சரிங்க.
பாரத் மாதா கி
ஜெய்.
சரி அண்ணா. ஆமா சரி,
கொடுத்துருங்க. இல்லை இல்லை, அவங்க உட்காட்டு வேற ஸ்டோல் போட்டுக்கலாம் சாமி. அவன் அப்படியே
கண்டென்ட்
அண்ணா இல்லை, அந்த பக்கம் நின்றுக்கு. ஆமா ஆமா, லிங்கம்மா வாங்க, அம்மாவை கூட்டிட்டு போங்க.
இருங்கண்ணா, நான் பார்த்து
கரெக்டாக கிருஷ்ண ஜெயந்தி அப்பவே கிடச்சிருக்குது பாருங்க. கிருஷ்ண ஜெயந்தி நேற்று
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க.
நீங்கள் சீட்டு எடுத்துக்க யாராச்சும் கொடுத்து
ரொம்ப சிறப்புங்கம்மா. எல்லாம் கடவுள் அனுகிரகம்.
ஆண்டவனுடைய அழகுங்க. நம்ம நினைக்கிறது நடக்குதா என்னமோ? அன்னைக்கு பிறந்த அன்னைக்கு அப்படி நினைச்சா பேர் வைக்கிற அன்னைக்கு அது அந்த ஆண்டவனுடைய செயல் அவரே அன்னைக்கு சொல்லியிருக்கிறார்.
அண்ணா அம்மா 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 எழுந்திரிங்க, போய் உள்ள போகலாம். இந்தாங்க கட்சி போட்டுங்க, அவங்கள போய்க்கோங்க.
மெதுவா மெதுவா.
அண்ணா
பார்த்து பார்த்து
நகரத்துக்கே பெருமை.
என்ன படிச்சு அண்ணா இந்த சேர்
இல்லை அந்த பக்கம் உட்காந்துக்கலாமா?
இங்கே வச்சுலாம் சேர மாற்றி சேர மாற்றி கார்த்தி வாங்க. கார்த்தி
இல்லை இல்லை, அங்கே உட்காந்துக்கலாம்ல சார். டீ ஆ
அஞ்சை போட்டுக்கலாமா? அந்த பாருங்க
இல்லை, இந்த இடம் கரெக்டா இருக்கு. பங்காஜம்பதியோட நல்லா இருக்கு.
அப்படிங்க.
அவரோட
சொன்னீங்க அங்கேயே பண்ணலாம். ஏன்னா டேபிள் மாற்றணும், ஹைட்டு பார்த்தா டீப்பாய்.
இல்லை, சாமி படம் எல்லாத்துக்கும் ஹைலைட்டாக தெரியுது.
இது ரொம்ப அம்சமா இருக்கு.
அண்ணா அண்ணா கம்முன்னு இருங்கண்ணா,
சார்
தெரியாதுண்ணா.
நீங்கள் கம்முன்னு இருங்க. தலைவர் விலை கொடுத்தலாம் தலைவர்.
பேட்டி கொடுத்துடலாங்களா? இப்படியே டேபிளோடய கொடுத்துடலாமா?
தலைவர் உங்களுக்கு டீ
ஓகே. ஆமாம், அது அண்ணன் உட்கார்ற சீட் இடம் வேண்டாங்க அப்படியே
அவங்க உட்காந்த இடத்த இடம் அவங்க உட்கார இடம் பரவாயில்ல, ஓகே.
வாங்க.
தம்பி
வெளியே.
அப்படியே எடுத்துக்க, எல்லாத்தையும் அப்படியே எல்லாத்தையும் வைக்கிறேன்.
சார் லோகோவோட தாங்க சார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபோன் உங்ககிட்ட தானே?
ஆமாம் சார். இல்லை, எல்லாருமே வந்துட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. ம், சரி ஓகே. சார் வாய்ப்பே இல்லை சார், இதே கொஸ்டின் கிடையாது.
அண்ணா கொஞ்சம் இல்லை இல்லை, வந்துடும் வந்துடும்.
ம்.
கார்த்திக்
ஆ ஓகே ஓகே.
என்ன
ஓகே வாங்க.
இன்னொரு
என்னாச்சு?
தேர்தல் தேதி என்ன? செப்டம்பர் 9. நெட்டில் பாருங்க, நெட்டில் பாருங்க, நெட்டில் கொடுச்சி என் ஃபோனை கொடுங்க.
ஏனுங்க
வந்துராச்சலஜி, என் ஃபோன் மட்டும் கொடுங்க.
மந்திராச்சலஜி போன்
நீ இதில் என்ன 2 நிமிஷம் கூகுளில் பார்த்துருக்கேன் என்ன இருக்கு.
செல்லை கொடுத்து எல்லாம் பார்த்துட்டு. இது ஒரு நிமிஷம் பார்த்து.
ம் சரி, அண்ணன் ஐயர் சேர்ந்து கரெக்டாக சேர்ந்தது சொந்த ஊரில் தானே?
இதுங்களா பயிரிட்டாங்க. அவர் இதுக்கு ஜனநாயகம்.
பத்திரிகை சகோதரர்களுக்கு அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று நமது ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய கவர்னராக, முன்னாள் கவர்னராக பணியாற்றி இன்று மகாராஷ்டிரா மாநிலத்துடைய கவர்னராக பணியாற்றி வரும் மேதகு ஆளுநர் திரு CP Radhakrishnan அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணை ஜனாதிபதியாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதில் திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, தமிழகமே இன்று பெருமை கொண்டிருக்கின்றது. குறிப்பாக திருப்பூர் இன்று மிக பெருமையான ஒரு தருணத்தை அடைந்துள்ளது என்பதை மறக்க முடியாத ஒரு உண்மை. குறிப்பாக அவரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சிறு வயது முதல் திருப்பூரில் பல்வேறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சிக்கும் சங்கத்துடைய வளர்ச்சிக்கும் பாடுபட்டவர். சிறு வயது முதலே கடுமையான உழைப்பாளி. ஒவ்வொரு பதவியும் அவர் அடைகின்ற பொழுது அதுக்காக கடுமையான பல வேலைகளை செய்து தான் இந்த உயரத்துக்கு அவர் வந்திருக்காரு. கடுமையான உழைப்பாளி. ஏதோ இன்னைக்கு வந்தார் உடனடியாக துணை ஜனாதிபதினு ஒரு அந்தஸ்துக்கு வரலைங்க. சின்ன வயது முதல் சங்கத்தில் RSSல சாத்தால ஆரம்பித்து அவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு பொறுப்பாக, அது மண்டல் தலைவராக, மாவட்ட தலைவராக, மாநில பொறுப்புகளில் பல வகித்து, அதுக்கப்புறம் தேசிய பொறுப்புகள், தேசிய செயற்குழு உறுப்பினராக பல ஆண்டு காலம் பணியாற்றியவர். அதுக்கு பிறகு பொது வாழ்க்கையை விட்டு அரசாங்க பொறுப்புக்கு வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த 6 வருட காலமாக ஜனாதிபதியாக பல்வேறு மாநிலங்களில் அவர் பணியாற்றியிருந்தாலும் திருப்பூர் மக்களுக்கு தொடர்ந்து எந்த நேரத்தில் வந்தாலும் திருப்பூர் மக்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டவர் திரு CP Radhakrishnan அவர்கள். அவருடைய கோவை பாராளுமன்றத்தில் ஜெயித்த போது திருப்பூர் மக்களுக்கு எண்ணற்ற சேவைகளை செய்துள்ளார். இன்றும் தொடர்ந்து சேவைகளை செய்து வருகிறார். இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணை ஜனாதிபதியாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதில் தமிழர்களுக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பெருமை சேர்த்துள்ளார். இது தமிழர்கள் முழுவதும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. எங்களது முன்னாள் மூத்த தலைவர் திரு இலா கணேசன் அவர்களுடைய மறைவுக்கு வேண்டி பாரதிய ஜனதா கட்சி 5 நாட்கள் துக்கம் அனுசரிக்கின்ற காரணத்தினால தான் இன்னைக்கு கொண்டாட்டங்களை தவிர்த்திருக்கின்றோம். ஜனாதிபதி துணை ஜனாதிபதி வேட்பாளராக வெற்றி பெறுகின்ற சமயத்தில் திருப்பூர் முழுவதும் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்க இருக்கின்றது. இது தமிழர்களுக்கு கிடைத்த பெருமை. இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதன் மூலமாக அனைவருக்கும், குறிப்பாக திமுக போன்ற கட்சிகளுக்கு நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள், திருப்பூர் வடக்கு மாவட்டத்திலிருந்து நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள், இங்கிருக்கின்ற எம்பியிலிருந்து எல்லாருமே அவரை ஆதரிக்க வேண்டும். கட்சி பாகுபாடின்றி தமிழருக்காக இன்று தமிழர் என்ற உணர்வோடு அவரை ஆதரிக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக அவங்களுக்கும் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். திருப்பூர் மக்களுக்கு கிடைத்த பெருமைக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதாவது திமுகவும் வந்து இப்போ ஆதரிக்கணும், அவங்க அவரை வந்து தமிழர் அப்படிங்கிற முறையில திமுக ஆதரிக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது.
ஆமாங்கண்ணா, ஆனால் அவர் தமிழருக்கு வேண்டித்தான் ஒவ்வொரு நாளும் ஸ்டாலின் ஐயா அவர்கள் கூட தமிழருக்கும் தமிழருக்கும் முக்கியத்துவம் பாரத பிரதமர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை திமுக உட்பட அனைத்து கூட்டணி கட்சிகளும் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற சாதாரண பாரதிய ஜனதா கட்சியினருடைய நிலைப்பாடு மட்டுமில்லை, தமிழர் மக்களுடைய நிலைப்பாடும் அதுவாக தான் இருக்கும். ஒரு தமிழருக்கு கிடைச்ச பெருமையில் நம்மளே எதிர்த்து ஓட்டு போட்டால் நல்லா இருக்குங்களா? இதை திமுக போன்ற கட்சிகள் செயல்படுத்துவார்கள் என்று நம்புகின்றோம்.
நான் அப்படியே வயசானா
அண்ணா இருங்கண்ணா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். எல்லாம் கொஞ்சம் வைடு வரும், கொஞ்சம் வைடு வரும். இல்லைண்ணா.
அண்ணா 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 அவங்க கொடுக்குற மாதிரி அண்ணா.
எனக்கு கொஞ்சம்
அப்படியே வைங்க வைங்க. அண்ணா அப்படியே அண்ணா, அப்படியே அண்ணா, அப்படியே அண்ணா. இங்க பாருங்க.
அப்படியே எல்லாம் கை தட்டுங்கண்ணா, கை தட்டுங்கண்ணா,
அப்படியே இங்க பாருங்க.
வாங்கி வாங்கி நீங்க வாங்கி வாங்கி வாங்கி.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இங்க பாருங்க.
இன்னொரு
ஐயா கையை நீளுங்க.
அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, அப்படியே.
நீங்களே எடுத்துங்க, ஆளு கொண்டு. ஐயா எல்லாத்தையும்
அதான் அப்படிங்க பாருங்க.
பேசுங்க அம்மா, பேசுங்கம்மா.
இருங்க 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 இருங்க. ஆமாம் பாருங்க, இன்னும் live போகல.
ஃபேனு வாய்ஸ் டிஸ்டர்ப் ஆகும். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் அம்மா பேசுகிற வரைக்கும் அவ்வளோ.
ஆஃப் பண்ணிட்டார் பண்ணிட்டார் பண்ணிட்டார்.
டக்குனு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அவங்களால முடியாது.
அண்ணா லைட் ஆஃப் பண்ணலாம்.
போலாம். ஸ்டார்ட் பண்ணலாம்.
அம்மா பேசலாம், பேசலாம்.
பேசல. தமிழ்நாட்டிலிருந்து சிபி ராதாகிருஷ்ணனை துணை வேட்பாளராக, ஜனாதிபதி துணை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். அதில் வெற்றி பெற்று வர கணேசன் அருள் புரியணும். அவிநாசியப்பா, சித்தி விநாயகா, எல்லா காரியங்களும் வெற்றியாகணும்.
பாரத பிரதமர் மோடிக்கு
மோடி அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் ஜனதா கட்சியில் பாடுபட்டிருக்கு.
ஜி. அப்போ நீங்கள் கொஞ்சம் அப்படியே மேக்கப் பண்ணிக்கோங்க.
போதும்.
அண்ணா அண்ணா
உங்க மகனுடைய வளர்ச்சி இல்ல, உங்க மகனை சின்ன வயசுல இருந்தே பார்த்திருப்பீங்க.
என்ன
இன்னைக்கு அவரு துணை ஜனாதிபதியா வளர்ற அளவுக்கு இதுவாயிருக்காரு. அதை பத்தி நீங்க எப்படி பெருமைப்படுறீங்க?
நாங்கள் நினச்சது ஏதோ நினச்சோம், ஆனால் இப்படி கிடைக்கும் நல்லா நினைக்கல. பேர் வைக்கும்போது அப்படி வச்சோம். சிபி ராதாகிருஷ்ணனுங்கிற பேர் டாக்டர் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனுங்கிற பேர் நினச்சித்தான் வச்சோம். அப்படி ஆவார்னு நினைக்கல. ஆண்டவனுடைய அருள் தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு இது ஒரு இது கொடுத்துருக்கு. பேர் வைக்கும்போது அப்படித்தான் நினச்சி வச்சோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் நாட்டை வரணும் அப்படின்னு மனசில் நினச்சோம். சொல்லல, ராதாகிருஷ்ணன் பேர் வச்சோம், அவ்வளோதான்ப்பா. ஆனால் அந்த அவனாசியப்பனும் அந்த சுந்தரமூர்த்தி சாமி இருந்தால் அவன் இந்த அளவுக்கு உயிரோடு கொண்டாந்து இந்த அளவுக்கு வச்சிருக்கு.
சரிங்க
பாரத் மாதா கி.
ஜி கரெக்டாக கிருஷ்ண ஜெயந்தி
சரி அண்ணா. ஆமா சரி
நீங்கள் கொடுத்துருங்க. இல்லை சரி சரி, அவங்க உட்காட்டு வேற ஸ்டோர் ஜெயந்தி போய் கிடச்சிருக்குது பாருங்க. கிருஷ்ண ஜெயந்தி நேற்று தானே.
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க.
நீங்கள் சீட்டு எடுத்துக்க யாராச்சும் கொடுத்து
ரொம்ப சிறப்புங்கம்மா.
பாருங்களேன்.
எல்லாம் கடவுள் அனுகிரகம்.
ஆண்டவனுடைய அருளுங்க. நம்ம நினைக்கிறது நடக்குதா என்னமோ. அன்னைக்கு பிறந்த அன்னைக்கு அப்படி நினைச்சா பேர் வைக்கிற அன்னைக்கு அது அந்த ஆண்டவனுடைய செயல் அவரே அன்னைக்கு சொல்லியிருக்கிறார்.
அண்ணா. அம்மா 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 ஏந்திரிங்க, போய் உள்ள வாங்க. இந்தாங்க கர்ச்சிப் போட்டுங்க, அவங்க போய்க்கோங்க.
மெதுவா மெதுவா.
அண்ணா
பத்திரிகை சகோதரர்களுக்கு அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று நமது ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய கவர்னராக, முன்னாள் கவர்னராக பணியாற்றி இன்று மகாராஷ்டிரா மாநிலத்துடைய கவர்னராக பணியாற்றி வரும் மேதகு ஆளுநர் திரு CP Radhakrishnan அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணை ஜனாதிபதியாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதில் திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, தமிழகமே இன்று பெருமை கொண்டிருக்கின்றது. குறிப்பாக திருப்பூர் இன்று மிக பெருமையான ஒரு தருணத்தை அடைந்துள்ளது என்பதை மறக்க முடியாத ஒரு உண்மை. குறிப்பாக அவரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சிறு வயது முதல் திருப்பூரில் பல்வேறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சிக்கும் சங்கத்துடைய வளர்ச்சிக்கும் பாடுபட்டவர். சிறு வயது முதலே கடுமையான உழைப்பாளி. ஒவ்வொரு பதவியும் அவர் அடைகின்ற பொழுது அதுக்காக கடுமையான பல வேலைகளை செய்து தான் இந்த உயரத்துக்கு அவர் வந்திருக்காரு. கடுமையான உழைப்பாளி. ஏதோ இன்னைக்கு வந்தார் உடனடியாக துணை ஜனாதிபதினு ஒரு அந்தஸ்துக்கு வரலைங்க. சின்ன வயது முதல் சங்கத்தில் RSSல சாத்தால ஆரம்பித்து அவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு பொறுப்பாக, அது மண்டல் தலைவராக, மாவட்ட தலைவராக, மாநில பொறுப்புகளில் பல வகித்து, அதுக்கப்புறம் தேசிய பொறுப்புகள், தேசிய செயற்குழு உறுப்பினராக பல ஆண்டு காலம் பணியாற்றியவர். அதுக்கு பிறகு பொது வாழ்க்கையை விட்டு அரசாங்க பொறுப்புக்கு வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த 6 வருட காலமாக ஜனாதிபதியாக பல்வேறு மாநிலங்களில் அவர் பணியாற்றியிருந்தாலும் திருப்பூர் மக்களுக்கு தொடர்ந்து எந்த நேரத்தில் வந்தாலும் திருப்பூர் மக்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டவர் திரு CP Radhakrishnan அவர்கள். அவருடைய கோவை பாராளுமன்றத்தில் ஜெயித்த போது திருப்பூர் மக்களுக்கு எண்ணற்ற சேவைகளை செய்துள்ளார். இன்றும் தொடர்ந்து சேவைகளை செய்து வருகிறார். இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணை ஜனாதிபதியாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதில் தமிழர்களுக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பெருமை சேர்த்துள்ளார். இது தமிழர்கள் முழுவதும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. எங்களது முன்னாள் மூத்த தலைவர் திரு இலா கணேசன் அவர்களுடைய மறைவுக்கு வேண்டி பாரதிய ஜனதா கட்சி 5 நாட்கள் துக்கம் அனுசரிக்கின்ற காரணத்தினால தான் இன்னைக்கு கொண்டாட்டங்களை தவிர்த்திருக்கின்றோம். ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி வேட்பாளராக வெற்றி பெறுகின்ற சமயத்தில் திருப்பூர் முழுவதும் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்க இருக்கின்றது. இது தமிழர்களுக்கு கிடைத்த பெருமை. இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதன் மூலமாக அனைவருக்கும், குறிப்பாக திமுக போன்ற கட்சிகளுக்கு நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள், திருப்பூர் வடக்கு மாவட்டத்திலிருந்து நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள், இங்கிருக்கின்ற எம்பியிலிருந்து எல்லாருமே அவரை ஆதரிக்க வேண்டும். கட்சி பாகுபாடின்றி தமிழருக்காக இன்று தமிழர் என்ற உணர்வோடு அவரை ஆதரிக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக அவங்களுக்கும் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். திருப்பூர் மக்களுக்கு கிடைத்த பெருமைக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முறையில் திமுக ஆதரிக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது.
ஆமாங்கண்ணா. ஆனால் அவர் தமிழருக்கு வேண்டித்தான் ஒவ்வொரு நாளும் ஸ்டாலின் ஐயா அவர்கள் கூட தமிழருக்கும் தமிழருக்கும் முக்கியத்துவம் பாரத பிரதமர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை திமுக உட்பட அனைத்து கூட்டணி கட்சிகளும் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற சாதாரண பாரதிய ஜனதா கட்சியினருடைய நிலைப்பாடு மட்டுமில்லை, தமிழர் மக்களுடைய நிலைப்பாடும் அதுவாக தான் இருக்கும். ஒரு தமிழருக்கு கிடைச்ச பெருமையில் நம்மளே எதிர்த்து ஓட்டு போட்டால் நல்லா இருக்குங்களா? இதை திமுக போன்ற கட்சிகள் செயல்படுத்துவார்கள் என்று நம்புகின்றோம்.
இல்ல, அதாவது நாட்டுக்காக ரொம்ப இது பண்ணியிருக்காரு, தமிழகத்துக்காக ரொம்ப இது பண்ணியிருக்காரு. அவர் பாஜகவுல இருந்து பல வருஷங்களா இருந்தாரு. அவர் சொன்னதை அப்படியே சொல்லி இது திமுகங்கிறத
வணக்கம். இன்றை மகாராஷ்டிரா மேதகு ஆளுநர் திரு CP Radhakrishnan அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் என்ற முறையிலும் திருப்பூர் மக்கள் என்ற முறையிலும் அவருக்கு நன்றிகளையும், ஏன்னா ஒரு மிகப்பெரிய கடினமான உழைப்பாளியை இன்று துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதில் திருப்பூர் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இன்றைக்கே தீபாவளி வந்தது போல நம்ம எங்களது கொண்டாட்டங்கள் இருக்கின்றது. ஆனால் எங்களது முன்னாள் ஆளுநர் திரு இலா கணேசன் அவர்களுடைய மறைவுக்கு 5 நாட்கள் துக்கம் அனுசரிக்கின்ற காரணத்தால் கொண்டாட்டங்களை தவிர்த்திருக்கின்றோம். வெற்றி வேட்பாளராக துணை ஜனாதிபதியாக பொறுப்பெடுக்கின்ற அன்று திருப்பூர் விழா கோலம் போல இருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களும் அதுக்கு தயாராக இருக்கின்றோம். திருப்பூருடைய பொதுமக்களும் தயாராக இருக்கின்றார்கள். இன்று மேதகு ஆளுநராக இருந்த போதிலும் சரி, சிறு வயது முதலே மிகப்பெரிய கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஏதோ இன்னைக்கு வந்தார், உடனடியாக வந்தோன்னே துணை ஜனாதிபதியாக இல்லாமல் சின்ன வயது முதல் பல்வேறு சமூக பணிகளிலும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். சேவை மனப்பான்மையோடு அவர் செய்த ஒவ்வொரு காரியம்தான் இன்னைக்கு அவரை இந்த உயரத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. அதுக்கு திருப்பூர் மக்கள் பெருமைப்படுகின்றோம். இதுக்கு மீண்டும் ஒரு முறை பாரத பிரதமருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து தலைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் என்ற முறையில் இல்லாமல் திருப்பூர் மக்கள் என்ற முறையிலும் தமிழ்நாட்டு மைந்தன் என்ற முறையிலும் நாங்களெல்லாம் வைக்கின்ற ஒரே வேண்டுகோள், தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து எம்பிக்களும், குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து எம்பிக்களையும் இந்த வேட்பாளர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். ஏன்னா இது தமிழருக்கு கிடைத்த பெருமை, தமிழுக்கு கிடைத்த பெருமை பாரத பிரதமர் கொடுத்திருக்கின்றார். ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாரத பிரதமரை தமிழுக்கு எதுவும் செய்யல செய்யலைன்னு சொல்லிட்டு இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் பாரத பிரதமர் நமக்கு அளித்திருக்கின்ற ஒரு வரப்பிரசாதம், இதை தமிழகம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அனைத்து எம்பிக்களும் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும், கட்சி பேதமின்றி வாக்களிக்க வேண்டும் என்று திருப்பூர் மக்களின் சார்பாக அனைத்து எம்பிக்களையும் 39 பாராளுமன்ற மக்களவை எம்பிக்களையும் மாநிலங்களவை எம்பிக்களையும் பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இந்த வாய்ப்பை நாம் தவறவிடக்கூடாது. ஏன்னா நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவது உறுதி. ஆனால் தமிழகம் ஒன்றுபட்டு நின்னது என்பதை நாம் உணர்த்த வேண்டிய தருணம் இது. குறிப்பாக திருப்பூர் மக்கள் சார்பாக திமுக கூட்டணியினுடைய அனைத்து கட்சிகளுக்கும் இந்த வேண்டுகோளை முன்வைக்கின்றோம்.